Om namasivaya. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த பிற வசியக்கட்டில் மாட்டிக்கிட்டு இருக்கிற நபரை மீண்டும் அவர் அந்த வசியக்கட்டை உடைச்சு மீண்டும் எப்படி பழைய நிலைக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோக முறை வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சிலர் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அவர்கள் அவங்களுடைய தேவைக்காக மற்றவங்க மேலே வந்து வசியக்கட்டை பிரயோகப்படுத்தி விட்டுருவாங்க. இப்போ இதனால் வந்து என்னாகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்களுடைய குடும்பத்தை தொலைச்சு, அவங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சு, பணத்தை தொலைச்சு, நிம்மதியே இல்லாமல் பைத்தியம் பிடிக்காத குறையாவில் ஒரு சிலர்லாம் சுற்றிட்டு இருப்பாங்க. சரிங்களா? இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர் வந்து காசுக்கு ஆசைப்பட்டு பிற ஆண்கள் மேலே வந்து பிரயோகப்படுத்துறது, இல்லை பிற பெண்கள் மேலே பிரயோகப்படுத்துறது, இந்த மாதிரி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். சரிங்களா? இதனால் வந்து என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி வந்து பிரிஞ்சு வேறவங்களோட போகிறது, இல்லை அம்மா அப்பாவை விட்டுட்டு மகன் மகள் வந்து வேற ஒருத்தவங்களோட போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் போய் ஆளாயிருவாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்களோட வாழ்க்கையே கேள்விக்குறி அப்படிங்கிற அளவுக்கு ஆயிரும். இப்போது அதில் இருந்து, அதாவது வந்து அந்த வசியக்கட்டை வந்து அவங்களுக்கே தெரியாமல் எப்படி உடச்சி அவங்கள மீண்டும் அந்த பழைய நிலைக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறத தான் நான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன ஏது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு தான் நீங்கள் இந்த பூஜை வந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். பௌர்ணமி அன்னைக்கு இந்த வசியத்தால் யார் மாட்டியிருக்காங்களோ, இப்போ அவங்க வந்து உங்களுடைய கணவனாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களோட மனைவியாக இருக்கட்டும், இல்லை மகன் மகள், இந்த மாதிரி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். சரிங்களா? இப்போ அவங்க ஆணாக இருந்தாங்கன்னா ஆண் பாவை செஞ்சுக்கணும். சரிங்களா? அதாவது பச்சரிசி மாவில் வந்து வேப்பெண்ணெய் ஊற்றிக்கணும். பச்சரிசி மாவில் வேப்பெண்ணெய் ஊற்றி ஆணாக இருந்தாங்கன்னா ஆண் பாவை, பெண்ணாக இருந்தாங்கிற பட்சத்தில் பெண் பாவை பிடிச்சு முறையாக வந்து அதற்கு உண்டான அலங்காரங்கள்லாம் செஞ்சுக்கணும். அலங்காரங்கள் எல்லாமே முழுக்க முழுக்க பார்த்துக்கிட்டிங்கன்னா கருப்பு கலரில் தான் இருக்கணும். இப்போ கருப்பு கலர் உடை, இப்போது பெண்ணாக இருந்தாங்கன்னா கருப்பு கலர் பொட்டு, கருப்பு கலர் வளையல், இப்படி நம்ம என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாமே கருப்பு நிறத்துலேயே இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து செய்துக்கணும். இந்த பூஜை முழுக்க முழுக்க சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியே நல்லா பழமையான வேப்ப மரம் இருந்ததுன்னா வேப்ப மரத்துக்கு அடியில் தான் நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அங்கே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல வந்து கழுதையினுடைய மூத்திரம், அதாவது வந்து கழுதை கோமியம், அது சாதாரணமாக விற்பாங்க ஒரு சில இடங்கள்லாம். அது நீங்கள் காசு கொடுத்தே வாங்கிக்கலாம். சரிங்களா? தப்பு கிடையாது. அதை வந்து வாங்கிட்டு வந்து அது கூட வந்து கல்லுப்பு, சரிங்களா, கல்லுப்பு வந்து அது கூட இடித்து போய் இடித்து அதை நல்லா கலக்கி அந்த இடத்துல நல்லா தெளித்து விட்டுறணும். தெளித்து விட்டுட்டு அந்த இடத்துல நீங்கள் பீடம் அமைக்கணும். அந்த இடத்துல நீங்கள் தளவாழ இலை விரித்து, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். சரிங்களா? அந்த எந்திரத்தை முறையாக வந்துட்டு பச்சரிசி மாவுனால் நீங்கள் முறையாக வரைஞ்சிக்கிறீங்க. வரைஞ்சிக்கிட்டு அந்த எந்திரத்தினுடைய மைய அதற்கு மேலே நீங்கள் செய்து வச்சுருக்கக்கூடிய இந்த பாவையை வந்து வச்சுக்கிட்டு முறையாக வந்து இதற்குண்டான படையலெல்லாம் போட்டுடணும். படையலெல்லாம் போட்டுட்டு ஒரு கருப்பு பட்டு துணியில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய பொருள்களை எல்லாத்தையும் அதுக்குள்ளே வைக்கணும். அதாவது வேப்பன் விதை சு வேப்ப விதை அதை வந்து நல்லா இடித்து அதை வந்து பவுட்ரு மாதிரி சூரணம் செஞ்சுக்கணும். சரிங்களா? வேப்ப விதை சூரணம், மிளாங்காய் சூரணம், படிகாரத்தூள், கட்டுக்கொடி சூரணம், மேனி இலை சூரணம், பெருங்காயம், இது எல்லாத்தையும் முறையாக அதை கூட வந்து அதற்குள்ளே வச்சுக்கிட்டு மூன்று விதமான வாசனை பொருட்கள், சரிங்களா? அதாவது வந்து அது நல்லா பவுடராக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கணும். சரிங்களா? இப்போ ஜவ்வாது இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி, சரிங்களா? வாசனை பொருள் இருக்கு இல்லைங்களா, அதை வாங்கி அதையும் வந்து அந்த மூட்டைக்குள்ளே வச்சு நல்லா வந்து கருப்பு பட்டு துணியை வச்சு நல்லா சுற்றி கட்டிக்கிறீங்க. சுற்றி கட்டி முறையாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எள்ளெண்ணெயில் அதை நல்லா வந்து முக்கி வச்சுக்கணும். முக்கி வச்சுக்கிட்டு நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். வேப்பெண்ணெய் தீபம் தான் ஏற்றிக்கணும். ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் வச்சுட்டு முறையாக அந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தி எட்டு தடவை உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ வந்து ஒரு தடவை ஒரு இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா இந்த மூட்டை மாதிரி கட்டி வச்சுருக்கீங்களா, அதை வந்து இடமிருந்து வலமாக அந்த பாவையை ஒரு சுற்று சுற்றிக்கணும். இந்த மாதிரி வந்து ஆயிரத்தெட்டு தடவை, சரிங்களா? ஒரு தடவை மந்திரத்தை சொல்ல உடனே இடமிருந்து வலமாக அந்த பாவையை ஒரு சுற்று, திரும்பி அடுத்த அடுத்த மந்திரம் சொன்ன உடனே மீண்டும் வந்து அந்த பாவையை இடமிருந்து வலமாக ஒரு சுற்று. இந்த மாதிரி வந்து ஆயிரத்தெட்டு தடவை மந்திர உச்சாடனம் கொடுக்கணும். இந்த மாதிரி வந்து அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அமாவாசை வரைக்கும் நீங்கள் இந்த பூஜையை வந்து செய்து அமாவாசை அன்னைக்கு இந்த பாவை இந்த பீடத்தோடு அப்படியே நீங்கள் எடுத்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதற்கு தலவாழை இலை விரிச்சிருக்கீங்க இல்லையா, அதோட சேர்த்து எடுத்து ஒரு கருப்பு கலர் ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சு முறையாக கருப்பு வர்ண பட்டு துணியை வச்சு நல்லா சுற்றி கட்டி ஓடும் நீரில் விட்டுறணும். ஒரு சிலருக்குலாம் இந்த பூஜை செய்ய செய்யவே வந்து அந்த வசியக்கட்டில் மாட்டிக்கிட்டு இருந்த நபர் வந்து மீண்டும் பழைய நிலைக்கு வந்திருக்காங்க. அதற்காக நீங்கள் இந்த பூஜையை வந்துட்டு நிப்பாட்டிடக்கூடாது. சரிங்களா? இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வசியக்கட்டில் மாட்டி பிரிஞ்சு போயிருந்தாலுமே மீண்டும் அவங்க வந்து உங்கள் கூட சேர்த்து வச்சிடும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த முறை இது. இதை நீங்கள் வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செஞ்சு பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Om namasivaya. குருவாழ்க, குருவே துணை.